அப்போ தம்பி சொன்னான், கூட்டம் வருவது இல்லையே அண்ணா என்று சொன்னான். யாருன்னு தெரியுமா? ஒரு விஷயம் உண்டு. சிவபெருமான் எப்படிப்பட்டவர்னா, அவர் எல்லாத்தையும் பக்கத்துல சேர்க்க மாட்டார், சேர்த்தா சோதிக்காம விட மாட்டார். இந்த ரெண்டு நிலைகளும் உண்டு. இன்னைக்கு அன்புதானே எல்லாம் என்று ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறோம். சேது பார்த்துருப்பீங்களா? பார்க்கல. பார்க்காதவர்கள் பார்க்கலாம். எப்படின்னா, நம்முடைய தமிழ்நாட்டிலே ஏகப்பட்ட சிவ ஆலயங்களும் விஷ்ணுவினுடைய ஆலயங்களும் இருக்கிறது. எல்லா ஆலயங்களும் வழிபாடு நடக்கிறதா என்று சொன்னா நிச்சயமாக இல்லை. நிறைய ஆலயங்கள் இடிந்து போய் கிடப்பதை நாம் பார்க்க முடியும். திருநெல்வேலி போனீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அதை பராமரிப்பது யார்? ஏன் அதை பராமரிக்க மாட்டாங்க? யார் சொன்னா ஒரே ஒரு விஷயம், அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்று சொல்வார்கள். அவருடைய அருளுக்கு நாம் பாத்திரமாக வேண்டும் முதலிலே. அப்படி அருளுக்கு பாத்திரமாகி விட்டோமா என்று சொன்னால் நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அவரை பற்றி உணர்ந்தவர்கள் குறைவு. உணர்ந்தவர்கள் இந்த இன்பத்தேனிலே திளைத்து விடுவார்கள். ரெண்டு இன்பம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று சிற்றின்பம், இன்னொன்று பேரின்பம். நாம் எப்பொழுதும் சிற்றின்பத்தையும் பேரின்பத்தையும் சேர்த்து குழப்பிக் கொண்டிருக்கிறோம். இதான் ஆன்மீகம். இன்னைக்கு சிற்றின்பத்துல போவதா பேரின்பத்துல போவதான்னு தெரியல. நம்ம உவரி சுயம்புலிங்க சுவாமி கோயிலுக்கு அந்த காலத்திலே நம்முடைய மூதாதையர்கள் நடை நடந்து போவதை நாம் பார்த்திருக்கிறோம். எங்க அப்பா எல்லாம் போவாங்க, கட்டி சோறு கட்டிக்கிட்டு, அவ்வளோதானம்மா, கட்டி சோறு கட்டிக்கிட்டு விசாகத்தை அன்னைக்கு மூணு நாளைக்கு முன்னாலே இங்கேருந்து கிளம்புவாங்க. கிளம்பி அந்த பக்கத்தில் ஒரு நம்பியார் தோட்டாவளியார்னு சொல்லுவோம், அந்த ஆற்று மணலிலே போய் அமர்ந்து காலாற அப்படி உட்கார்ந்துட்டு கையிலே இருக்கின்ற கட்டு சாதத்தை விரிப்பார்கள். பார்த்தா தெரியும், அந்த கட்டு சாதம் அப்படி இறகி போயிருக்கும். அதை உடைத்து பக்கத்திலே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் கொடுப்பார்கள். அதான் முதல் சமபந்தி போஜனம். சரியா? அந்த எவ்வளவு சுவையா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு இருக்கிறது மாதிரி ஹோட்டல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர்கள் மூன்று நாட்கள் அந்த சிவனையே நினைத்து போற்றுகின்ற தன்மை அவர்களுக்கு இருந்தது. இன்னைக்கு யாராவது போறோமா?
போகிறோம். வைகாசி விசாகத்துக்கு சுயம்புலிங்க சுவாமி கோயிலை தேடி போகிறோம். போயிட்டு டாட்டா கட்டுறோம். எப்பா நான் வந்திருக்கேன், ஆஜர் போட்டுக்க, அப்படிதானே? ஆமாம், ஆஜர் போட்டுக்க, நான் போயிட்டு வரேன், டாட்டா விட்டு போயிடும். ஆனால் அன்னைக்கு அங்கேயே பொங்கி சமையல் செய்து மூன்று நாட்கள் உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப நம்ம கஷ்டங்கள் ஏதாவது தெரியுமா அந்த மூன்று நாட்கள்? இதுதான் உண்மையிலே பேரின்பம். சரியா? இதுதான் நிலை. பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு டூர் மாதிரி இன்னைக்கு எங்கேயாவது போறதுக்கு வாய்ப்பு கிடைக்கா? கிடைக்கல. நம்ம என்ன நினைக்கிறோம்? வீட்டை போட்டுட்டு போக முடியுமா? மாட்டை போட்டு போக முடியுமா? இல்லையா? இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆமா, பீரோக்குள்ள இருக்கக்கூடிய நகையை விட்டுட்டு போக முடியுமா? எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டா என்ன செய்யுது? குழப்பம் தானே. நம்ம வீட்டில் ஒரு வேளையில வீட்டை பூட்டிக்கிட்டு வெளியூருக்கு சாமி கும்பிட போகிறோம், திருப்பதிக்கு போகிறோம், இல்லைன்னா திருநள்ளாருக்கு போகிறோம், இல்லைன்னா முருகன் கோயிலுக்கு போகிறோம், திருச்செந்தூர் போகிறோம்னு வைப்போம். வீட்டில் ஒரு நூற்றி ஒரு பவுன் பீரோவில் மாட்டிக்கிட்டு இருக்கு. என்ன நினச்சிட்டு போவோம்? போகும்போது சாமியாக நினச்சிட்டு போவோம்? நினைக்க மாட்டோம். அன்னைக்கு ஒரு ஆள் அழகா சொன்னார், நான் நினைக்கவே மாட்டோம். ஒரு ஆள் இப்படிதான் சென்னையில் ஒரு தீர்த்த யாத்திரை போகணும்னு நினைச்சேன். நினைச்ச உடனே அவர் நினைச்சாரு, நாம சென்னையில் இருக்கோம், நம்ம சுற்றி இருக்கவங்களாம் திருட்டு பயங்களா இருக்காங்க, நம்ம வீட்டில் நிறைய நகை இருக்கு, கணக்கில் காட்டாத நகை, கணக்கில் காட்டாத நகைல ஒரு பெரிய அதிகாரி. அவர் என்ன நினைச்சாருன்னா, நம்ம போயிட்டு வர்றதுல எப்படியாவது இதை கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு முன்னால் நம்ம இதை ஒளிச்சு வைக்கணும். ஒளிச்சு வைக்க என்ன வழி? சென்னையில மூணாவது மாடியில் இருக்கவன் எப்படி ஒளிச்சு வச்சுக்கிடுவான்? வைக்க முடியாது. தரையை தோண்டிக்கலாம்னா காங்கிரீட் தான் இருக்கும், படியே கிடையாது வீட்டுக்கு. அப்போ அந்த நேரத்தில் அவன் என்ன நினைச்சான்னா ஒரு ஐடியா பண்ணான். வீட்டில் இருக்கக்கூடிய நகைகளெல்லாம் எடுத்து அந்த ஃபேன் இருக்கு இல்லையா, ஃபேன் கப்பை கலத்திட்டு மேலே உள்ள கப்புக்குள்ளே ஒளிச்சு வச்சுட்டான். ஆ, நூறு நூற்றம்பது பவுனையே ஒளிச்சு வச்சுட்டான். ஒளிச்சு வச்ச உடனே பார்த்தான், ஆமாம் நம்ம இது யாரும் கண்டுபிடிக்க முடியும்? எவனும் கண்டுபிடிக்க முடியாது, நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு அவன் கிளம்பிட்டான் தீர்த்த யாத்திரை. அப்படியே அவன் காசி உண்டோ அப்படின்ட்டு போயிட்டு எடுத்துட்டு வந்துட்டான். ஆனால் இதை ஒருத்தன் பார்த்துட்டு இருந்தான், பெரிய திருட்டு கூட்டம். பார்த்தான், ஒரு வழியாக போறாரு, நமக்கு நல்ல வேட்டை, இவர் வார கடையில் இவர்கிட்ட எப்படியாவது கொள்ளையடிச்சிடணும் இவர்கிட்ட வீட்டை இன்னும் நினச்சி வசமாக கள்ள சாவியை போட்டு திறந்து அப்படியே உள்ளே போயிட்டான். உள்ளே போய் பீரோவெல்லாம் உடச்சி பார்க்கான். உடச்சி பார்த்தா நகைகள் எங்கேயும் இல்லை. கேட்டுக்கிட்டுங்க, நகைகள் இல்லை. நகைகள் இல்லையே, இவர் எங்கே கொண்டு வச்சாருன்னு தெரியலையேன்னு சொல்லி தேடிக்கிட்டு ரொம்ப டயர்டாயிடுச்சு, அவ்வளோதானே, அசந்து போய் இனி என்ன செய்வோம், ஒரு கூல் ட்ரிங்க்ஸாவது குடிப்போமே இன்னைக்கு ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து ஜம்முன்னு அடிச்சார். அடிச்சுட்டு அப்படியே சோபாவில் உட்கார்ந்தான். ரொம்ப புழுக்கமெல்லாம் இருக்கு, ஃபேனை போடுவோமே நீட்டு டாபார்னு ஒரு ஃபேனை போட்டான். போட்ட உடனே அது கடக்கு புடக்குன்னு ஓட ஆரம்பிச்சு. ஓடினது என்ன செய்யுது தெரியுமா? அந்த மேலே வச்சிருந்தாம்லே கப்பு கலந்துச்சு.
கலந்த உடனே மேலே இருக்கக்கூடிய ஒரு நகை அவனுக்கு மடியில போய் விழுந்து, நான் எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி உடனே பார்த்தா, ஓஹோ இப்படி ஒரு வழி இருக்கா, அவ்வளோ மேலே இருக்கக்கூடிய கப்பையும் கலத்தி நகையை கொண்டு போயிட்டான். இவன் வந்து பார்க்க ஒன்றுமே இல்லை. இதான் வாழ்க்கை இல்லையா? தேடி தேடி வச்சு யாருக்கு ஏதாவது பிரயோஜனம் உண்டா? ஆளுக்கு ஒரு தேதி வைத்து ஆண்டவன் அழைப்பான். அதற்கு முன்பாக நம்முடைய மனத்தை செம்மைப்படுத்தினால் நம்முடைய மனம் பக்குவப்படும். பக்குவப்படுமா? பக்குவப்படும். ஏன் பக்குவப்படணும்? நம்முடைய மனம் எப்பொழுது பக்குவப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் துன்பப்படுகிறான், துயரப்படுகிறான், அப்பொழுது அவனுக்கு அந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்காதா என்ற எண்ணம் வருகிறது. வருமா வராதா? வரும். அப்ப அந்த துன்பத்திலிருந்து யார் விடுதலை கொடுக்க முடியும்? நம்முடைய அண்ணன் விடுதலை கொடுக்க முடியுமா? இப்ப எனக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கடன் இருக்கு, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், யாராவது எனக்கு உதவி பண்ண முடியுமா? பண்ண முடியாது. மனிதர்கள் யாரும் உதவி பண்ண முடியாது. அப்ப அந்த துன்பத்திலிருந்து விடுதலை எப்ப கிடைக்கணும் தெரியுமா? ஆண்டவனுடைய சன்னதியிலே தான் கிடைக்கும். ரெண்டு வாக்கியம் உண்டு. மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை.
மந்திரம் தேவையில்லை.
மன செம்மையா இருக்கா? மனதிலே அழுக்கை சுமந்தவன் காட்டிலே போயிருந்து தவம் புரிந்தாலும் அந்த அழுக்கு அவனுடனே வந்து கொண்டிருக்கும். அப்ப மனம்